வணக்கம். செல்வகுமாரின் மாலை 6 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 22 சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இலங்கைக்கு தெற்கு புறம் தென் மேற்கு பகுதி மற்றும் குமரிக்கடல் பகுதியை ஒட்டி உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்க இருக்கிறது. மலேசியா மற்றும் சுமத்ரா தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி இப்பொழுதைக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகாது. இது வரக்கூடிய 26, 27 தேதிகளில் தான் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை அதே மலேசியா மற்றும் சுமத்ரா தீவு இடைப்பட்ட பகுதியிலேயே நீடிக்கும். 24ஆம் தேதி மத்திய வங்கக்கடல் வருவதற்கெல்லாம் வாய்ப்பில்லை. தெற்கு மத்திய வங்கக்கடல் வருவதற்கு வாய்ப்பில்லை. 26ஆம் தேதி தான் தாழ்வு பகுதியாக உருவாகும். அதனால் அந்தமான் தெற்கு பகுதி, அதாவது தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகி தீவிர புயலாக உருவாகும் என்று உலக மாதிரிகள் காட்டக்கூடிய அந்த நிகழ்வை பற்றி நாம் இப்பொழுதுக்கு நாம் கருத்தில் கொள்ள வேண்டியதில்லை என்று தான் தெரிகிறது. ஏனென்றால் இது அடுத்த நிகழ்வு. அடுத்த நிகழ்வாக அதாவது டிசம்பர் மாத இறுதி, டிசம்பர் மாதம் முதல் வாரம், நவம்பர் மாத இறுதி நாட்களிலே உருவாகி டிசம்பர் முதல் வாரத்தில் வரக்கூடிய நிகழ்வு அது. டிசம்பர் 1லிருந்து 8ஆம் தேதி வரை எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வு அது. தாமதமடையும். 26, 27 எதிர்பார்க்கிறோம், அதுக்கும் தாமதம் அடையலாம். கண்டிப்பாக பொறுத்திருந்து பாருங்கள். உலக மாதிரியெல்லாம் 25, 26, 27 புயலாக உருவாகி பெரும் புயலாகி சூப்பர் புயல் வரைக்கும் போட்டுட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பாருங்கள். அப்படி நடப்பதற்கான வாய்ப்பு எனக்கு தெரியவில்லை. சுமத்ரா தீவு அருகே, மலேசியா சுமத்ரா தீவு அருகிலேயே அது காற்று சுழற்சியாகவே இருந்து கொண்டு இறுதியில் இந்த மாத இறுதியில் தான் தீவிரமடைந்து அடுத்த நிகழ்வாக வரும். அதற்கு முன் இப்பொழுது இலங்கை அருகே இருக்கக்கூடிய நிகழ்வு தான் தீவிரமடைய போகிறது என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். இப்படியும் நடக்கலாம் என்கின்ற ஒரு அறிக்கைப்படியே இது நிகழ்கிறது.
இது இப்பொழுதைக்கு தென் மாவட்டங்களின் பல்வேறு பகுதிகளில் நல்ல மழை பொழிந்து வருகிறது. கடலோரம் கனமழை. திண்டுக்கல் உள்ளிட்ட உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. டெல்டா மாவட்டங்களில் தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டே இருக்கிறது. விட்டு விட்டு கனமழை பெய்கிறது. வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் நல்ல மழை. மயிலாடுதுறை கடலோரம், வேதாரண்யம், நாகப்பட்டினம் மாவட்ட பகுதியெல்லாம் நல்ல மழை பொழிந்து வருகிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு படிப்படியாக இந்த மழையோட அளவு தீவிரமடையும். இந்த நிகழ்வும் தீவிரமடையும். நிகழ்வு தீவிரமடைய போகிற காரணத்தினால்தான் மழையும் தீவிரமடைய போகிறது. இந்த நிகழ்வோட வாழ்காலம் 30ஆம் தேதி வரை. நல்லா நினப்பு வச்சுங்க, 30ஆம் தேதி வரை. இன்றைக்கு தேதி 28, 2, இன்னும் 8 நாள் இதோட வாழ்காலம். அப்போ எங்கெங்கெல்லாம் போக போகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். எங்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை தரப்போகிறது என்பதை பார்க்க வேண்டும். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்க வேண்டும். ஆக இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வு இந்த மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதி குமரிக்கடலில் இருந்து கொண்டு மிக மெல்ல வடக்கு நோக்கி கொஞ்சம் நகரும் மன்னார் வளைகுடாக்குள்ளர. இதனால் மழைப்பொழிவு கண்டிப்பாக தீவிரமடையும். தொடங்காத இடங்களில் தொடங்கும். தூறல் மழைப்பொழிவு பொழிந்து கொண்டு கூட்டத்தில் லேசான மழையாக மாறும். மிதமான மழையாக பொழிந்து கொண்டிருக்கத்தில் சற்று கனமழையாக மாறும். கனமழை பொழிந்து கொண்டிருக்கத்தில் மிக கனமழை பொழிவாக மாறும். இப்படியே படிப்படியாக மழையோட அளவு தீவிரமடையும். சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கும் கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் நாளை மழைப்பொழிவோட அளவு தீவிரம் கூடுதலாக இருக்கிறது. மழை இல்லையே, இப்படி தூறுகிறதே என்கின்ற கவலை வேண்டாம். ஒரு நிகழ்வு வந்தால் அது தீவிரமடைய வேண்டும். தீவிரமடைஞ்சால்தான் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். எடுத்த எடுப்புலேயே கொட்டி திருத்துறாது, எடுத்த எடுப்புலேயே தீவிரமடைந்துராது, எடுத்த எடுப்புலேயே நம்ம ஊர் குளத்துக்கு மழைப்பொழிவு தரும் வகையில் வந்து செட் ஆகிடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அதோட இடத்தை நகரும், இடமிட்டு இடம் நகரும். இரு காற்று இனமை மாற்றி மாற்றி ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். முதல்ல மன்னார் வளைகுடாவில் தீவிரமடையும். பிறகு இலங்கை கடந்து இலங்கை தரைப்பகுதியில் ஏறும்போது கொஞ்சம் தீவிர மழைப்பொழிவோட தீவிரம் குறையும். ஒரு நாள் குறைந்திருக்கலாம், ஆனால் மழை இருக்கும், குறைந்திருக்கும் தீவிரம். காரணம் என்னென்னா, நிலப்பகுதியில் ஏறினாலே காற்றோட ஈர்ப்பு குறைவாக இருக்கும், சக்தி கொஞ்சம் தீவிரம் இல்லாமல் இருக்கும். இருந்தாலும் அதே சக்தியோட கடலுக்கு வந்துக்கிட்டு இருக்கே மீண்டும் தென் இலங்கை, தென்மேற்கு இலங்கையில் கடந்து வடக்கு வடகிழக்கு இலங்கையில் வந்து கடலில் இறங்கும் மீண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. படத்தில் காட்டியுள்ளவாறே அது அப்படியே வடக்கு நோக்கி நகர்ந்து, அதாவது வரக்கூடிய 25ஆம் தேதி வரைக்கும் மன்னார் வளைகுடாவில் இருக்கும். 26ஆம் தேதி இலங்கை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 27ஆம் தேதி வட இலங்கையில் இருக்கும். 28ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களை ஒட்டி இருக்கும். 29ஆம் தேதி கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களை ஒட்டி இருக்கும். 30ஆம் தேதி சென்னையை ஒட்டி போகும். 1ஆம் தேதி அது ஆந்திர பிரதேசம் போய் செயலிழக்கும். உள் ஆந்திர பிரதேசம் இருக்கும்.
ஆக இப்போது 8 நாட்களுக்கு இருக்குது இந்த மழை. இப்போ டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கே நகர்ந்துட்டால் மழை குறையும். அப்போ 29 வரை டெல்டாவிற்கு இருக்குது. சென்னைக்கு 30ஆம் தேதி வரை இருக்குது. தொடங்கி தொடரும், தொடங்காத இடங்களில் தொடங்கி தொடரும். இந்த நிகழ்வு 30ஆம் தேதி மழைப்பொழிவு, 30ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்த பிறகு தான் அந்த சுமத்ரா தீவு அருகே இருக்கக்கூடிய நிகழ்வு மேலும் ஒரு நிகழ்வோடு இணைந்து மேற்கு நோக்கி வந்து தீவிரமடைந்து அதுவும் தமிழ்நாட்டுக்கு வரும் என்று சொல்லியிருக்கிறோம். மழை தரும் நிகழ்வு தான் எல்லாமே, காற்றச்சம் வேண்டாம். இலங்கை அருகே நீடிக்கக்கூடிய நிகழ்வு மன்னார் வளைகுடா போய் ஒரு வெல் மார்க் லோ ப்ரெஷர் ஆகி, ஒரு வெல் மார்க் லோ ப்ரெஷர் ஆகி அது டிப்ரெஷன் வரைக்கும் போகலாம். டிப்ரெஷன் வரைக்கும் போனால் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். டிப்ரெஷன் போகாமல் ஒரு வெல் மார்க் லோ ப்ரெஷராகவே இலங்கை கடந்து வட இலங்கை, வடகிழக்கு, கிழக்கு பகுதி இலங்கைக்கு வந்து அது அங்கிருந்து அப்படியே வெல்மார்க் லோ ப்ரெஷராகவே வடக்கு நோக்கி நகர்ந்து இறுதியில் லோ ப்ரெஷராகி செயலிழக்கும். ஆக இந்த நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுப்பது உறுதி. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உறுதி. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை உறுதி. இதில் தென் மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மிக கனமழை, அதிகனமழை, அதீத மழைப்பொழிவு உண்டு. நாலுமூக்கு, ஊத்து போன்ற பகுதிகளில் கண்டிப்பாக அதீத மழைப்பொழிவு உண்டு. டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கடலோரம் கொடுக்கும். உள்ளே இருந்து அப்படியே மேற்கு நோக்கி பயணிக்கும். நாளை ஞாயிற்றுக்கிழமை இன்றைய மழைப்பொழிவை காட்டிலும் கூடுதலாக உண்டு. திங்கட்கிழமை ஞாயிறை விட கூடுதலாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை ஞாயிறு திங்கட்கிழமை போல் இருக்கும். திங்களும் செவ்வாயும் ஞாயிறை விட கூடுதலாக இருக்கும். ஞாயிறே கூடுதல் தான். நாளையே நிறைய மழை தான், கனமழை தான். அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்கும். குறைவாக பெய்து கனமழை கனமழை என்கிறீர்கள், குறைவாக பெய்கிறது என்று உங்கள் மனம் சொல்லும். உங்களுக்கும் பொழியும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அறிக்கை இது, உங்களுக்கும் பொழியும். இந்த நிகழ்வுக்கு அடுத்தபடியாக 1ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை ஒரு நிகழ்வு இருக்குது. அதுக்கப்புறம் கிறிஸ்மஸுக்கு முன்னாடி 3 நிகழ்வு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். கிறிஸ்மஸுக்கு பின்னாடி ஒரு நிகழ்வு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஜனவரியில் 3 நிகழ்வு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். எல்லாமே நல்ல மழை தரும், காற்று பாதிப்பு இல்லாத நிறைய நிறைய மழைப்பொழிவு தரக்கூடிய நிகழ்வு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். நன்றி.